வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2000 ரூபாயும், தங்கத்தோட விலை 24 கிராம் தங்கம் 3200, 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 3000 அப்படிங்கிற அட்டகாசமான சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதை பற்றிலாம் அப்டேட்ஸ் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நேற்று 97 இருந்தது. 2 ரூபாய் கடந்த 2 நாட்களில் 2 ரூபாய் விலை சரிஞ்சு இன்னைக்கு 96 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 776 இருந்தது. 12 ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு கடந்த 2 நாட்களில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 768 ரூபாவாக இருக்குது. இதே வேலை கடந்த 2 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வெள்ளியோட விலை 2000 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை நம்ம வந்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7489 இருந்தது. 32 ரூபாய் விலை சரிஞ்சு 7473 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,912 இருந்தது. 256 ரூபாய் விலை சரிஞ்சு 59,754 இருக்கு. இதே வேலை 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3200 ரூபாய் விலை செஞ்சிருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 3200லேருந்து அதிகபட்சமாக 5200 வரைக்கும் நம்மளுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6865 வந்து 30 ரூபாய் விலை சரிந்து 6850 காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 54,920 இருந்தது. கடந்த 2 நாட்களில் மட்டும் 240 ரூபாய் விலை சரிஞ்சு 54,800 காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலை 100 கிராமோட விலை கடந்த 2 நாட்களில் 3000 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் 3000 ரூபாயிலேருந்து குறைந்தபட்சம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 5150 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனுக்கு அவங்க சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான உச்சங்களே தொட்டுருது. நீங்கள் வந்து ஜூன் 4ஆம் தேதி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான லாபம் கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி 70,000 புள்ளிகள்ல இருந்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 83,000 புள்ளிகளில் காணப்படுது. அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா மேடிசன் ஜுவல்லரின் பங்கு விலை கடந்த வாரத்தில் சுமார் 6% அதிகரித்துள்ளது. இந்த பங்கு கடந்த மாதத்தில் சுமார் 37% அதிகரித்துள்ளது. இதுபோல் பங்குகளால் இந்திய பங்குச்சந்தை மேலும் உயர்கிறது. இதேபோல் இந்த பங்குச்சந்தை கடந்த 6 மாதங்களில் சுமார் 85% அதிகரித்துள்ளது. இந்த பங்கு கடந்த ஒரு வருடத்தில் சுமார் 145% அதிகரித்துள்ளது மற்றும் கடந்த 5 ஆண்டுகளில் 158% லாபத்தை அதன் முதலீட்டாளருக்கு வழங்கியுள்ளது. அதே போல் இதே மாதிரியான பங்குகளை நாம் கண்டுபிடித்து அதில் முதலீடு செய்யும் போது நமக்கு எக்கச்சக்கமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இருந்தாலும் பங்குச்சந்தையில் லாப நஷ்டங்கள் இரண்டுமே அதிகமாக இருக்கின்றன. அதனால் நீங்கள் பங்குகளில் இன்வெஸ்ட் பண்ணுவது பார்த்து பண்ணுவோம்.